பிரியமானவர்களே, காலை நேர மன்னாவிற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருகிற மன்னா என்னன்னா, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14வது அதிகாரம் 4வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒடுக்கினவன் ஒழிந்து போனானே. இந்த வார்த்தை கொண்டு சமீபத்திலே கர்த்தர் என்னோடு பேசினார். ஒவ்வொரு வார்த்தையுமே ஆண்டவர் என்னோடு பேசி என் உள்ளத்தில் என்னை பலப்படுத்துகிற வார்த்தைகளைத்தான் கர்த்தர் உங்களுக்கும் கொடுக்க சொன்னதுனால ஜெபத்தோடு இந்த வார்த்தைகளை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதுவே நீ தீர்க்க தரிசனமாக நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. சரி, ஒடுக்கினவன் ஒழிந்து போனானே. தேவனுடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் மக்களை குறித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதத்தில் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்தில் ஒடுக்க நினைத்து அவங்களை எவ்வளவாய் ஒடுக்குனாங்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்குற உங்கள் வாழ்வில் உங்களை யாரெல்லாம் ஒடுக்கணும், அடிமைப்படுத்தணும், உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற துன்பங்களையும் மன கஷ்டங்களையும் உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சத்துருக்களை கர்த்தர் ஒழிந்து போகும்படி செய்வார். இப்படித்தான் பார்வோன் அவன் தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பி சட்டங்களை போட்டு அவர்களை ஒடுக்க நினைத்தான். அநியாயமாய் வேலைகளை சுமத்தி கடுமையான வேலை வாங்கி அடித்து துன்பப்படுத்தி உபத்திரவப்படுத்தி மிகவும் ஒடுக்கினான். அந்த ஜனங்கள் தேவனை நோக்கி முறையிடுகிறார்கள். யெகோவாவே, இந்த தேசத்திலே நாங்கள் படுகிற கஷ்டங்களை கண்ணோக்கி பாருமையா என்று முறையிடுகிறார்கள். ஆண்டவர் மோசேயை அனுப்பினார், 10 வாதைகளை அனுப்பினார். அவனை கொண்டு அந்த தேசத்தையே நடுங்க வைத்தார். முடிவிலே அந்த பார்வோன், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கின பார்வோன் மீண்டும் அந்த தேசத்தை விட்டு இந்த ஜனங்களை கர்த்தர் வெளியே கொண்டு போனாலும் பின்தொடர்ந்து மறுபடியும் ரதத்தை தூக்கிட்டு அவர்களோடு யுத்தம் பண்ண வருகிறார். கடைசியில் ஆண்டவர் இஸ்ரவேலருக்காக யுத்தம் செய்து செங்கடலை ரெண்டாய் பிளந்து அதன் நடுவே அவர்களை கடந்து அக்கறைக்கு போகும்பொழுது அவனும் படையோடு வருகிறான் இவர்களை அழிப்பதற்கு. ஆனால் முடிவிலே அந்த கடலிலே அமிழ்ந்து சேனையெல்லாம் மூழ்கி போய் செத்த பிரேதங்களாய் கிடக்கிறார்கள், பார்வோன் உட்பட. பாருங்க, இஸ்ரவேலரை ஒடுக்கினவன் ஒழிந்து போய்விட்டான். இதே போலத்தான் பாபிலோன் தேசத்தில் உள்ள ராஜாக்களும் இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமையாக நடத்தினார்கள். பல தேச மக்கள், தேசத்தில் உள்ள ராஜாக்கள் இஸ்ரவேல் ஜனங்களை இப்படி ஒடுக்கினார்கள். ஆனால் எல்லாம் ஒழிந்து போகும்படி கர்த்தர் கிரியை செய்தார். உங்களை யாராவது காரணம் இல்லாமல் ஒடுக்குறாங்களா? காரணம் இல்லாமல் துன்பப்படுத்துகிறாங்களா? ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். இது கர்த்தருடைய வார்த்தை. ஆகவே பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார், நான் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறேன், எங்களை படுத்துகிற பாடு தாங்க முடியலை என்றெல்லாம் மன உடைந்து இருப்பேன். நான் கர்த்தர் சொல்கிறார், உன்னை ஒடுக்கிறவன் ஒழிந்து போவான், நீ தைரியமாயிரு, நான் உன்னை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் செய்வார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையும் இந்த பார்வோனுடைய அந்த துரத்தி வருகிற சூழ்நிலையிலே சொல்லப்பட்ட வார்த்தை தான். ஆகவே ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். நீங்கள் தைரியமாய் தொடர்ந்து வெற்றி பயணத்தை கானானை நோக்கி தொடருவீர்கள். இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். மறுபடி வாழ்த்தி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போமா? மகா கிருபை மிகுந்த இரக்கம் நிறைந்த அன்பின் பிதாவே, இஸ்ரவேல் மக்களாகிய உமது ஜனங்களை ஒடுக்கி சிறுமைப்படுத்தின அந்த பார்வோனினுடைய சேனைகளை மடங்கடித்து ஒடுக்கினவர்களை ஒழிந்து போகும்படி செய்து தமது ஜனங்களை அற்புதமாய் பாதுகாத்து விடுவித்த தேவனே, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர்களுக்கு கொடுத்த தெய்வமே, யார் யார் நான் ஒடுக்கத்தில் இருக்கிறேன், ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில ஒடுக்கிறவர்களை ஒழிந்து போகச் செய்து அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து நீர் பாதுகாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறக்கா நன்றி சொல்கிறோம். இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.